வள்ளியின் வேலன் சீரியல் இப்போ முடிவுக்கு வரப்போகிற நிலையில் வள்ளி கேரக்டரில் நடிக்கிற நடிகை ஸ்ரேயா ரொம்பவே உருக்கமாக சில விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அதில் அவங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு நம்ம இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சன் டிவியில் ரஞ்சனி சீரியல், விஜய் டிவியில் சரண்யாவுடைய வைதேகி காத்திருந்தாள் சீரியல், அந்த வரிசையில் இப்போ ஜீ தமிழில் ரொம்ப கம்மியான எபிசோட்ஸில் டெலிகாஸ்ட் ஆகி முடிய போகிற சீரியல் தான் வள்ளியின் வேலன். ப்ரைம் டைமில் ஒரு சீரியல் குறைஞ்சது 500 எபிசோட்ஸ்க்கு மேலே போகும். ஆனால் இந்த சீரியல் தான் ரொம்ப கம்மியாக 250 எபிசோட்ஸ்குள்ளே டெலிகாஸ்ட் ஆகி கூடிய சீக்கிரம் முடிவுக்கு வரப்போகுது. இதுக்கான காரணம் கொஞ்ச நாளாக இந்த சீரியலுக்கு கொஞ்சம் கம்மியான டிஆர்பி ரேட்டிங்ஸ் கிடச்சிட்டு வரனால இந்த சீரியலை இப்போ முடிவுக்கு கொண்டு வர போகிறாங்க. இந்த நிலையில் சீரியலில் நடித்த எல்லாரும் சீரியலை பற்றின சில மறக்க முடியாத விஷயங்களை ஃபேன்ஸ் கிட்ட ஷேர் பண்ணிட்டு வராங்க. அந்த வகையில் இந்த சீரியலில் மெயின் ஹீரோயினாக ஆக்ட் பண்ணுற நடிகை ஸ்ரேயா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வள்ளியின் வேலன் சீரியல் முடிய போகிறத நினச்சாலே மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் சித்துவும் நடிக்கிறதுனால கண்டிப்பாக இந்த சீரியல் மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நினச்சோம். ஆனால் நடந்தது வேற, அப்படியே ஆப்போசிட்டாக நடந்துருச்சு. எங்கள் சீரியல் கதை நல்லா இருந்தாலும் டிஆர்பி ரேட்டிங் சரியாக எடுக்கிறது இல்லை. அதனால தான் 500 எபிசோட்ஸ் கூட போகாமல் எங்கள் சீரியலை இவ்வளோ சீக்கிரம் முடிக்க போகிறாங்க. பொதுவாக ப்ரைம் டைம் சீரியல் குறைஞ்சது 1000 எபிசோட்ஸாவது போகும். ஆனால் இப்போல்லாம் டிஆர்பி சரியாக எடுக்கல, சீரியல் நல்லா போகலன்னு சொல்லி சீக்கிரம் சீரியலை முடிவுக்கு கொண்டு வந்துடுறாங்க. இதெல்லாம் மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஃபேன்ஸ் எல்லாரும் சீரியலை முடிக்காதீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. எனக்குமே சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது, அவங்க முடிக்க சொல்லிட்டாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் தான் எங்களால் கேட்க முடியும். இது எனக்கு பெரிய ஏமாற்றமாகவே போச்சு. இந்த சீரியல் மூலமாக நான் நிறைய பாடத்தை கற்றுக்கிட்டேன். இந்த சீரியல் எனக்கு மறக்க முடியாத பல விஷயங்களை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நீங்கள் கொடுத்த சப்போர்ட்டுங்கிறது கனவுல கூட நினச்சி பார்க்காத ஒன்று. உங்கள் அன்புக்கு நான் என்றைக்குமே நன்றியோடு இருப்பேன். மேலும் எனக்கு அடுத்த ப்ராஜெக்ட் கிடைச்சா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி என்டர்டெயின் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் ஸ்ரேயா சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் நம்ம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.